வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை சொல்ல போகிறேன். அதில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருந்தது. பேச்சு சண்டை வந்துக்கிட்டே இருந்தது. உடனே மனைவி என்ன பண்ணாங்க, சரி இது மாதிரி பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்குன்னு அந்த ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவரை பார்க்கலான்னு போனாங்க போனாங்க. அந்த முனிவர் போய் பார்த்ததும் முனிவர் சொன்னார், ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஒரு சின்ன இதுதான், நீங்கள் காட்டுக்கு போங்க, காட்டில் இருக்க ஒரு கொடுமையான விலங்கு, அந்த விலங்குக்கு உணவு அளித்து அதை பழகி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க யோசிக்கிறாங்க, சரி வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்கணும், சரி ம முனிவர் சொல்கிறத கேட்கலான்ட்டு போகிறாங்க. மாமிசத்தெல்லாம் கடையில் வாங்குறாங்க. வாங்கி எடுத்துன்னு போய் அந்த காட்டு பகுதியில் வைக்கிறாங்க. காட்டில் அந்த மாமிசத்தில் வாசனை வந்து விலங்குகளுக்கெல்லாம் அது கரெக்டாக தெரியும். அது நிறையா விலங்குகள் வருது. அது விலங்குகள் வரும்போது அந்த இடத்துல புலியும் வருது. புலியை வந்து பா புலியை பார்த்தோம், புலியை வந்து அது ஒரு கொடிய மிருகம் இல்லையா, உடனே மற்ற விலங்குகள்லாம் ஓடி போச்சு. அந்த புலி வந்தது, அது சாப்பிட்டுட்டு போயிடுது. இப்படி எப்படியா ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து வைக்கிறாங்க, உணவு வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு இருபது நாள் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த புலி ஒவ்வொரு நாளும் வருது, சாப்பிட்டு போயிடுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, புலியை கண்டால் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு இருபத்தோராவது நாளுக்கு மேலே பார்த்தா அந்த புலி வந்து எங்கேயும் போகாமல், ஏன்னா டெய்லி கிடைக்கிது இல்லையா உணவு, அதுக்கு வேட்டையாடாமல், அதனால் அது அப்படியே அங்கேயே வழ வழக்கமாக எங்கே உணவு வைக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்தது. இந்த அம்மாவும் போனாங்க, கிட்ட போய் வச்சுட்டு ஓடியான்ட்டாங்க. இப்படியா இருந்து இன்னொரு அஞ்சாறு நாள் ஆச்சு. அவங்க அந்த ப புலி வந்து ரொம்ப பழகிடுது அவங்களோட, அவங்க சொல்கிற மாதிரியே கேட்டுகிட்டு இருந்தது. முப்பது நாள் ஆச்சு. முப்பது நாள் முப்பதாவது நாளில் அந்த புலி வந்து அவங்க போட்ட மாமிசத்தை சாப்பிட்டு அவங்கள விட்டு போகாமல் அவங்க கூடவே சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிது. முப்பத்தி ஓராவது நாள் வர அவங்க அந்த முனிவர்கிட்ட போகிறாங்க. முனிவர் கூடவே அந்த அம்மா கூடவே அந்த புலியும் பூனைக்குட்டி மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் பயந்து அந்த முனிவர்கிட்ட போகிறாங்க அவங்க. அந்த முனிவர் கிட்ட இருந்தவங்கெல்லாம் புலியை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க இல்லையா, அந்த புலியை பார்த்துட்டு எல்லாம் பயந்து ஓட்டாங்க. உடனே போயிட்டு அவர் அந்த அம்மா, ஐயா நீங்கள் ஒரு கொடிய விலங்கோட பழக சொன்னீங்க, இந்த புலியோட நான் பழகிட்டேன், அந்த புலி வந்து கொடிய விலங்காக இல்லை, ரொம்ப பூனைக்குட்டி மாதிரி என்னை காலையே சுற்றுது, போகவே மாட்டேங்குது, என்னை விட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ரொம்ப பெருமிதமாக சொன்னாங்க. உடனே அப்போ தான் முனிவர் சொன்னார், இப்போ நான் என்ன பண்ணணுன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னார், ஒன்றும் இல்லைம்மா, நீ ஒரு காட்டில் வாழ்கிற ஒரு கொடிய விலங்கையே உன்னுடைய அன்பால் பாசத்தால் அந்த மிருகத்தை உன் உன் வசப்படுத்திட்ட, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குது அது. அதே மாதிரி உங்கள் கணவர் வந்து அது மாதிரி ஒரு கொடுமையானவர்லாம் கிடையாது, அவர் சாதாரண மனிதன். இந்த அன்பில் ஒரு நூற்றில் ஒரு பங்கு அவர்கிட்ட காமிச்சின்னா அவர் உடனே அதே மாதிரி பூனைக்குட்டி மாதிரி சுற்றிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு உடனே அவங்க அப்போ தான் புத்தி தெளிஞ்சு சண்டை போடுறத விட்டு அவரோட சமாதானமாக பே நல்லா அன்பாக பேசி வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாங்க. வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதாவது எதையுமே ஆணவத்தால் பெறுவதை விட அன்பால் பெறுவது தான் சிறந்தது என்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.